Hi, welcome to Chutties Official. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஆடி வெள்ளின்றதுனால எங்கள் அம்மா சக்கரை பொங்கல் செஞ்சுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. உம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. உங்கள் வீட்லேயும் ஆடி வெள்ளினா நீங்களும் இந்த மாதிரி சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சுட்டிஸ் அஃபிஷியல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.